Hi friends, இன்றைக்கி bajji sojji recipe தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கிட்டு 4 ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு நெய் நல்லா உருகி வந்ததும் இந்த அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக நம்ம கடைசியில் கார்னிஷ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக எடுத்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற முந்திரியோடு சேர்த்து இந்த கப்பு அளவுக்கு ரவை எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த நெய் முந்திரியோடு சேர்ந்து இந்த ரவையும் நல்லா வறுபட்டு வரட்டும். நல்லா உதிரி உதிரியாக வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ஃபுல்லாகவே நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இன்னொரு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம ரவை அளந்த அதே கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 1 கப் ரவை எடுத்திருக்கோம். அதுக்கு 3 கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இந்த பக்கம் ரவை வறுபட்டு வரட்டுங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த பக்கம் வாங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் கேசரிக்கு தேவையான கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொதிக்கிற தண்ணியை ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற ரவையோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். அப்போ தான் ரவா வந்து நல்லா ஈவனாக வெந்து வரும், இல்லைன்னா கட்டிகள் பட்டுரும். இப்போது கேசரி பவுடர் கம்மியாக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு தேவைப்பட்ட ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை ஒயிட் கலராக கூட செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்து வரட்டுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வேக விடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, ரவா ஃபுல்லாக வெந்து வந்துடுச்சு. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த கேசரிக்கு தேவையான சுகர் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ மிருதுவாக வெந்து வந்திருக்கு. இப்போது நம்ம 1 கப் ரவை எடுத்தோம். அதுக்கு நான் 1.75 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் 1.5 கப் சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னாக்கா 2 கப் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்க்காதீங்க, ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கட்டிகள் படுற மாதிரி இருக்கும், அதை பார்த்து ஒரி பண்ணிக்க வேணாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. லம்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிட்டு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. கட்டிகள் எதுவும் இல்லை. இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏலக்காய் பொடி சேர்க்குறது மூலமாக ரொம்ப வாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதனால் அதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு 2 ட்ராப்ஸ் அளவுக்கு நம்ம ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்குறது மூலமாகவும் இன்னும் நல்லா பன்னீர் வாசனையாக சூப்பராக இருக்கும் இந்த கேசரி சாப்பிட்றதுக்கு. அதனால் நீங்கள் விருப்பப்பட்டால் அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்லேயே வச்சுருங்க. இப்போது கடைசியாக தேவைப்பட்டால் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் நல்லா ஜூஸியாக இருக்கணுன்றதுக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இவ பாருங்கள், ரொம்ப அருமையாக வரும் இந்த கேசரி. கரண்டிலே ஒட்டாது, அந்த அளவுக்கு வழவழப்பாக சூப்பராக இருக்கும். வாயில் வச்சதும் அப்படியே நேராக வயிற்றுக்கு போயிடுங்க. அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம செஞ்சுருக்கிற கேசரி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதாங்க சூப்பரான sojji செஞ்சிட்டோம். இப்போ வாங்க bajji செய்யலாம்.
இதுக்கு நான் இது மாதிரி 2 வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். எடுத்துக்கிட்டு வாழைக்காயோட முன்பகுதியும் பின்பகுதியும் இதை மாதிரி கட் பண்ணிவிடுங்க. இந்த வாழைக்காயை நான் 2 பகுதியாக கட் பண்ணிவிட்டு இந்த சைஸில் தாங்க bajji செய்ய போகிறேன். எப்போவுமே bajji செய்கிறதுக்கு வாழைக்காவோட எல்லா பக்கமும் தோல் உரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டும் தோல் எடுத்துகிட்டு ஸ்லைசர் வச்சு நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துடும். அப்படி ஸ்லைஸ் பண்ணி எடுக்கும் பொழுது ரெண்டு பக்கமும் அந்த வாழைக்காயோட தோல் வந்து நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். வாழைக்காயை ஸ்லைஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவில் டிப் பண்ணும்பொழுது வள வளன்னு இல்லாமல் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்காக வேண்டி தான் எல்லா பக்கமும் தோல் உரிக்காமல் ஒரு பக்கம் மட்டும் தோல் உரிச்சிட்டு இதை மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் அழகாக சீவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்லைசரில் சீவுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா இதை மாதிரி கத்தி யூஸ் பண்ணி கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த bajji செய்கிறதுக்கு தேவையான மாவை நம்ம அளந்து எடுத்துக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு bajji மாவு தாங்க எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின இன்ஸ்டன்ட் மாவு தாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கடலை மாவை கூட யூஸ் பண்ணி bajji செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும் bajji. அதனால் இந்த பக்குவத்துக்கு அழகாக கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மாவு கரைச்சதுக்கப்புறமா அதனுடைய பதம் பார்க்க தெரியல அப்படின்னா கரைச்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு செக் பண்ணி பாருங்கள். இந்த பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வாழைக்காய் பீஸ் எடுத்து இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு இப்படி வழித்து விடுங்க. இது போல் இருந்தால் ரொம்ப மெது மெதுன்னு ஆகிடும். ரொம்ப வழித்து எடுத்துட்டாலும் வாழைக்காய் தெரியும். அதனால் இந்த பக்கமும் அந்த பக்கமும் மென்மையாக டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்லைட்டாக வழித்து விடுங்க. இப்போது காஞ்சிட்ருக்கிற எண்ணெயில் சேர்த்துடலாம். ரெண்டே ரெண்டு விரல் மட்டும் யூஸ் பண்ணி இதை மாதிரி bajji செஞ்சு பாருங்கள். மாவு எதுவுமே சிந்தாமல் சிதறாமல் நல்லா நீட்டாக வெந்து வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கூட மாவு வந்து உதிரவே இல்லை. எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ரொம்ப அதிகமான ஃப்ளேம் வச்சிட்டிங்கனாக்கா எண்ணெய் காஞ்சிட்டு ஒரு பக்கம் தீய ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி பக்குவத்தில் எண்ணெயை சூடு பண்ணிக்கிட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு எல்லா பஜ்ஜியுமே. அவ்வளோதாங்க, அருமையான vazhaikkai bajji ரெடி பண்ணிட்டோம். வாங்க இப்போ சர்வ் பண்ணிடலாம். இந்த bajji sojji ரெசிபி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பொண்ணு பார்க்க போகும்பொழுது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு பெண் வீட்டார் வந்து ஒரு காஃபி டீயோட இந்த மாதிரி bajji sojji செஞ்சு தர்றது வழக்கமாக இருந்துட்டு வருதுங்க. நம்ம என்ன தான் sweetsandsnacks வந்து கடையில் வாங்கி வச்சாலும் இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான பஜ்ஜியும் சொஜ்ஜியும் செஞ்சு வைக்கும்பொழுது தான் முழுமையாகுதுங்க அந்த ஃபங்க்ஷனே. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம செஞ்சுருக்கிற பஜ்ஜியும் சொஜ்ஜியும் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், bajji எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா அருமையாக வந்திருக்குதுங்க. அதே மாதிரி சொஜ்ஜியும் வந்து நல்ல ஒரு மிருதுவான கன்சிஸ்டன்சியில் நல்லா பொல பொலன்னு வந்திருக்குதுங்க. எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருந்துச்சு. இந்த bajji sojji ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.